ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி நீலகிரி மாவட்டம் உதகை வட்டாரத்திற்கு உட்பட்ட ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான வட்டார அளவிலான கலை திருவிழா போட்டிகள் உதகை புனித சூசையப்பர் கல்வியியல் கல்லூரி மற்றும் உதகை பெத்லஹேம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அரங்கத்தில் போட்டிகள் நடைபெற்றன. சூசையப்பர் கல்வியியல் கல்லூரி மற்றும் பெத்லஹேம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வட்டார கல்வி அலுவலர்கள் மற்றும் புனித சூசையப்பர் கல்வியியல் கல்லூரியின் தாளாளர் மற்றும் பெத்லஹேம் பெண்கள் மேல்நிலை தலைமை ஆசிரியை மற்றும் பெத்லஹேம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமை ஏற்று குத்துவிளக்கு ஏற்றி போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் சூசையப்பர் கல்வியியல் கல்லூரி தாளாளர் நோயல் ஸ்டீஃபன், உதகை வட்டார கல்வி அலுவலர் வனிதா மற்றும் நந்தினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பல்வேறு பள்ளி ஆசிரியர்கள் நடுவர்களாக கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை உதகை வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுநர்கள், வட்டார வளமைய மேற்பார்வையாளர், ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அனைத்து அலுவலர்கள் இணைந்து செய்திருந்தனர். தொடர்ந்து ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்புகளுக்கான போட்டிகள் மற்றும் வியாழன் அன்று ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான பல வகையான போட்டிகள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
அனைத்து கல்வித்துறையை சார்ந்த இப்போட்டிகளை ஒருங்கிணைக்கும், எங்களோடு ஒத்து உற்றுத்துணையாக இருக்கும் அனைத்து ஆசிரியர் நண்பர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள், அனைவருக்கும் கல்வி இயக்க நண்பர்கள் அனைவருக்கும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேஷித்த நன்றிகள் பல. ஆசிரியர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். அதே போல் இன்றைகளாக திகழ்ந்து உங்களது திறமைகளை வெளிக்கொணர இருக்கும் அனைத்து
Thank you, madam.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.